My brother அப்படின்னாரு நம்ம பிரதமர் வந்து மோடிஜியை பார்த்து my brother அப்படின்னாரு. அந்த அளவுக்கு நம்மளுடைய ஒரு நெருக்கமாக பழகுறோம். நிச்சயம் இந்தியா வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண போகுது. அதெல்லாம் பெரிய கம்பெனிகள், அவங்களாம் Malaysia வுக்கு வந்தாங்கன்னா நிச்சயம் நம்ம வேலை வாய்ப்பு கூடும். நம்மளுடைய பொருளாதாரமும் நம்ம எஸ்பெஷலி இந்தியன்ஸ்க்கு நல்ல பெனிஃபிட் உண்டு. வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன், தலைவர், Malaysia இந்திய சிறு தொழில் வர்த்தக சம்மேளனம். ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து நம்ம பிரதமர் வந்து இந்தியா பயணத்தை பற்றி நான் பேச போகிறேன். இப்போ இன்னைக்கு வந்து இப்போ நமது பிரதமரும் இந்திய பிரதமர் மோடிஜியும் கலந்து பேசி பல நல்ல காரியங்களை இது முடிவு பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்முடைய தொழிலாளர்கள், இந்தியாவிலேருந்து வர தொழிலாளர்கள் வந்து எளிமை ஈஸியாக வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் இப்போ இந்தியா போயிட்டு வர்றதுக்கு விசா வந்து ஃப்ரீயாக ஈஸியாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது வகையில் வந்து நம்ம வந்து பிரதமர் மோடிஜிக்கு ரொம்ப thanks. அது போக நம்ம வந்து நம்ம இங்கே நம்முடைய இந்திய பிரதமர் கேட்டுக்கொண்டபடியாக இப்போ நம்ம யூனிவர்சிட்டி மலையாள வந்து இதுக்கு திருவள்ளுவருக்கு ஒரு இருக்கையும் சீட்டு கொடுக்குறோம், வைக்கிறோம். அதே மாதிரி உட்டார காலேஜில் வந்து உட்டாரில் வந்து we are having ayurvedic இருக்கையும் வைக்கிறோம், சீட்டு வைக்கிறோம். இது அதே மாதிரி நம்ம 8 MOU sign பண்ணியிருக்கோம். அது போக இந்தியா வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் அப் வந்து வேறு லெவலில் போயிடுச்சு. ரொம்ப யூனிகார்ன் இருக்குது உலக லெவலில். நம்ம அமெரிக்கா மற்ற நாடுகளை பார்க்கும்போது இந்தியாவும் ரொம்ப யூனிகார்ன் இருக்குது. ஆனால் Malaysia வில் வந்து ஒரு யூனிகார்ன் கூட இல்லை. யூனிகார்ன்னா வந்து பெரிய லெவல் ஸ்டார்ட் அப் வந்து பெரிய லெவல் போயிருக்குது. $1 பில்லியன் டேர்ன் ஓவர் சொல்லுவாங்க அதுக்கு. அந்த யூனிகார்ன் Malaysia வில் இல்லை. அந்த அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்தியா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறோம்னு இருக்காங்க. ஸோ நம்ம மாணவர்கள் இங்கேருந்து ஊரில் போய் அங்கே படித்து இன்னும் நம்முடைய ஸ்டார்ட் அப்லாம் பெருசாக கொண்டு வரலாம். இதே மாதிரி நம்ம இந்தியா வந்து வேகமாக உலகத்தில் வளர்ந்துட்டு இருக்கு. அவங்க வந்து இன்றைக்கி சொன்னபடி இன்றைக்கி 5வது இடத்துல இருக்காங்க GDPயில். அந்த லெவலில் பார்க்கும்போது நம்மளும் நம்ம அவங்களோட சேர்ந்து செஞ்சோம்னா நம்மளும் Malaysia வும் நம்ம வேகமாக வளர முடியும். இந்த நோக்கத்தில் நம்ம வந்து நமது பிரதமர் வந்து இந்திய பிரதமரோட நல்லா பேசி ரொம்ப இன்றைக்கி நான் கேள்விப்பட்டேன், வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், my brother அப்படின்னாரு. நம்ம பிரதமர் வந்து மோடிஜியை பார்த்து my brother அப்படின்னாரு. அந்த அளவுக்கு நம்மளுடைய ஒரு நெருக்கமாக பழகுறோம். நிச்சயம் இந்தியா வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண போகுது. அதே மாதிரி இன்றைக்கி 8 MOU sign பண்ணியிருக்கோம். அது போக 3 கம்பெனியோட பிஸ்னஸ் வந்து இப்போ சைன் பண்ணியிருக்கோம். 3 பேர் ஆரம்பிக்க போகிறோம். உதாரணத்துக்கு வந்து இது Tata Consultancy Services, Emami Agrotech Limited and HCL Tech. அதெல்லாம் பெரிய கம்பெனிகள். அவங்களாம் Malaysia வுக்கு வந்தாங்கன்னா நிச்சயம் நம்ம வேலை வாய்ப்பு கூடும். இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய பிரதமருடைய இந்தியா விசிட் வந்து ரியலி நிச்சயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வச்சு நம்ம இந்தியா, நம்ம Malaysia இந்தியாவுடைய இது நட்பு கூடும். அது போக நம்மளுடைய வேலை வாய்ப்பு, நம்மளுடைய பொருளாதாரமும் நம்ம எஸ்பெஷலி இந்தியன்ஸ்க்கு நல்ல பெனிஃபிட் உண்டு. ஸோ இந்த whole trip for Dato Sri Anwar trip with Modiji is a wonderful and successful. So எல்லாத்துக்கும் எல்லோருடைய இந்தியாவுடைய பிரதமருடைய அது அவருடைய டீமுக்கும் எல்லாருக்கும் thank you for very much.